விஜய் அண்ணாவை நடிகை அம்பிகா வந்து போட்டு பொளந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வீடியோ தான் இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. நிறைய பேர் விஜய் அண்ணாவை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி, மனசில் இருந்த கேள்வியை தான் அம்பிகா வந்து கேட்டிருக்காங்க. அதாவது விஜயகாந்த் அவர்கள் வந்து இறந்த பிறகு விஜய் வந்து இவ்வளோ ஒரு விஷயம் பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாரு, அதுவும் அரசியல் மேடையில். அப்படி அண்ணனா இவர் நினச்சிருந்தாருன்னா சண்முக பாண்டியன் அவருக்கு இவர் படத்தில் ஏதாவது ஒரு வாய்ப்போ அல்லது அவர் படத்தில் இவர் ஏதாவது தோன்றியோ ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். அதாவது இது உங்களுக்காக பண்ணல, எங்கள் அண்ணனுக்காக பண்ணுறேன்னு சொல்லி அவர் வந்து அப்போவே அதை பண்ணியிருக்கலாம். ஏன்னா விஜயகாந்த் அவர்களால் தான் விஜய் வந்து இந்த அளவுக்கு வந்தார். விஜயகாந்த் படத்தில் விஜய் நடித்து தான் இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் பையனுக்கு இவர் உதவலை, ஆனால் இப்போ வந்து அண்ணன் அப்படின்னு பெருமையாக பேசுகிறாரு.
என்னோட அண்ணன் அப்படின்னு நல்லா இப்ப நீங்க பேசுறீங்கல்ல, அந்த டைம்ல கண்ணா என்னோட படத்தில் நீ ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண, எனக்கு ஒரு கேரக்டர் நீ பண்ணி கொடு.
எஸ், விஜயகாந்தோட பையன் சண்முக பாண்டியன்.
பாண்டியன் வந்து நீ என் படத்துல நீ ஒரு கேரக்டர் பண்ற, ஏன் செய்யல? அப்புறம் இப்போ திடீர்னு பாசம் பொத்துக்கிட்டு வருதா, எங்க இருந்து வந்துச்சு?
இதை பார்க்கும்போது இப்போ அரசியல் ஆதாயத்துக்காக தான் அவர் வந்து விஜயகாந்த் அவர்களை அண்ணன்னு சொல்கிறாருன்னு தான் தோணுது. மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி தான் இவரும் இருக்கார். இவர் எம்ஜிஆர் மாதிரி பண்ணுறதுனால எம்ஜிஆர் ஆக முடியாது, பேனாவை கையில் வச்சுருக்கிறதுனால கலைஞர் ஆக முடியாது, இதை செய்வீங்களா அப்படின்னு கேட்குறதுனால ஜெயலலிதா அம்மாவும் ஆக முடியாது. முதல்ல அந்த மாதிரி ஆகிறதுக்கு அவங்கெல்லாம் என்ன கஷ்டப்பட்டிருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை பயங்கரமாக சாடியிருக்காங்க அம்பிகா.
சிரிச்சா யாரும் எம்ஜிஆர் ஐயா ஆக முடியாது. ஒரு கிளாஸ் வச்சு பேனா இப்படி எடுத்தா கலைஞர் ஐயா ஆக முடியாது. எனக்காக செய்வீங்களா அப்படின்னு பேசினா ஜெயலலிதா அம்மா ஆக முடியாது. அவங்கள மாதிரி நீங்க கஷ்டப்படணும்.
இது மட்டுமல்ல, இன்னும் ஒரு சில விஷயங்களும் சொல்கிறாங்க. தாய்மாமன் தாய்மாமன் அப்படின்னு சொல்கிறாரு. தாய்மாமன் உறவு எந்த அளவுக்கு ஒட்டி இருக்கிற உறவு அப்படின்னு அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. நான் தமிழ்நாட்டுக்கே தாய்மாமன்னு சொல்கிறாரு, அப்புறம் கிரீஸை ஏன் தடவுறாங்கன்னு தெரில. சரி, கிரீஸை தான் தடவுனாங்க, ஓகே. அதன் பிறகு அந்த பசங்க 2-3 பேர் சின்ன பசங்க தானே, அவங்களுக்கும் விஜய் வந்து தாய்மாமா தானே. தாய்மாமான்னா இப்படி தான் தூக்கி போட சொல்வாரா பவுன்சரை? சரி, பவுன்சரை தான் தூக்கி போட்டாங்கன்னாலும் கூட இவர் வந்து அந்த இடத்துல என்ன பண்ணியிருக்கணும், கம்முன்னு இருங்க, சரி பார்த்துக்கலாம், சின்ன பசங்க ஏதாவது தெரியாமல் வந்துட்டாங்கன்னு தானே இவர் வந்து இது பண்ணணும். அது எதையுமே கண்டுக்காமல் எந்த அறிவிப்புமே விடாமல் இவர் பாட்டுக்கு தாய்மாமன்னு சொன்னால் அதை மக்கள் நம்பிடுவாங்களா அப்படின்னு சொல்லியும் அம்பிகா வந்து பயங்கரமான ஒரு விலாசு தான் விளாசி தள்ளி இருக்காங்க விஜய் அவர்களை.
இருக்கிற பந்தம்னா ஒட்டக்கூடாதுன்னு எதுக்கு கிரீஸ் போட்டீங்க? தாய் மாமன்னா அந்த ரெண்டு கொஞ்சம் பசங்க மேலே ஏறி வந்தாங்கல்ல, டேய் டேய் தாய் மாமா அப்படின்னு சொல்லி வந்தாங்கல்ல, வரும்போது ஏன் தூக்கி அப்படி போட்டீங்க?